நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
கலப்படமில்லாத வெள்ளையா வேணும் SCORPIO அப்படின்னா நான் நிக்கி டபுள் ஏர்பேக்கோட ஒரு டாப் வேரியன்ட் தான் பார்க்க போறோம். இன்ஜின் VLXல எம்காக் இன்ஜினோட வருது. சொன்ன அலாய் வந்து இதுதாங்க, இது பெயிண்டிங்லாம் கிடையாது. SCORPIO வீடியோ போட்டாலே நிறைய பேர் கேட்கறது அந்த SCORPIO போயிருச்சா, இருக்கா இருக்கா இருக்கான்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அப்டேட்டுக்காக ஒரு SCORPIO VLX top end model வண்டி, முக்கியமா SRS ஏர்பேக்கோட டபுள் ஏர்பேக்கோட ஒரு டாப் வேரியன்ட் தான் பார்க்க போறோம். அதுல இதுல ஒரு இன்னொரு ஸ்பெஷல் இருக்கு. இது ஒரு ஸ்பெஷல் எடிஷன். அலாய்விலே பாத்தீங்க அப்படின்னா அந்த சில்வர் குரோம்லேயே வந்து வரும், சில்வர் அலாய் வந்து வரும். அது ஃபுல் சில்வர்ல வரும், பெயிண்டிங்ல எல்லாம் வராது. அந்த சில்வர் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அந்த வீலே அப்படிதான் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். எக்ஸ்ட்ரா ஹார்ன் எல்லாமே கொடுத்து, எக்ஸ்ட்ரா கொடி போஸ்ட் எல்லாமே கொடுத்து, அதே மாதிரி 2026 எலெக்ஷன் வரப்போது எனக்கு பியூர் ஒயிட்ல அப்படி கலப்படமில்லாத வெள்ளையா வேணும் SCORPIO அப்படின்னா நான் நிக்கி பேரு மாதிரி நிக்கி. எடுக்கிறதுக்கு லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் செட்டியூர், அங்கதான் நீங்க வந்து பார்க்கணும். இப்போ இந்த வண்டியோட ஒவ்வொரு டீட்டெயிலாக பார்த்துடலாமா? வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. VLX top model வண்டி. தேவையான இடங்கள் எல்லாமே குரோம்ஸ் எல்லாமே வந்து பண்ணியிருப்பாங்க. இவங்ககிட்ட மேக்ஸிமம் வண்டி வந்தாலே குரோம் எங்கெங்க பண்ணணுமோ அங்கங்க அக்யூரேட்டா பண்ணிருப்பாங்க. வண்டி அப்படி லுக் பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே ஒரு 70% இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புது டயர் போட்டுக்கிறாங்க. நான் சொன்ன அலாய் வந்து இதுதாங்க, இது பெயிண்டிங்லாம் கிடையாது. அப்படியே கம்பெனில இருந்து வரக்கூடிய அந்த ஸ்டீல் அலாய் வந்து இருக்கு. அப்படியே பேக் சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் சைடு லுக்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். ரியர் டிஃபாகர் பேக் வைப்பர் வந்துடும். TN 48 number. முக்கியமா எம்காக் இன்ஜின், VLXல எம்காக் இன்ஜினோட வருது. 4 டயருமே நறுக்குன்னு இருக்கும். அதுவும் கேலிபர் எல்லாமே வந்து ரெட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அந்த வீலோட சைடில் பார்த்தீங்கன்னா கேலிபர் ரெட் கொடுத்துருக்காங்க. அந்த சில்வருக்கு அந்த அதே மாதிரி அந்த ரெட்டுக்கு டயர் பிளாக்குக்கு வண்டி கலருக்கு அப்படி மாசா நிக்கி. இந்த இடத்துல மட்டும் ஒரு அப்படி என்ன கொடியோ அந்த கொடியை மட்டும் இதுல போட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மாசா இருக்கும். உள்ள அப்படியே இன்டீரியரை பாருங்க. AC, power steering, power windows, air bag, double air bag வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருது. இந்தா அப்படி இதை காமிங்க, க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருது. Extra music system, seat covers ஆஃபீரியன்ஸ்லாம் பாருங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. வண்டிக்கு என்னென்ன தேவையோ எல்லா ஆக்சசரிஸுமே உள்ள வந்து கொடுத்துருப்பாங்க. சீட் கவர்ஸ் ஆஃபீரியன்ஸ்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டுக்குன்னு ஒரு நம்ம சேனலுக்குன்னு ஒரு ப்ரைஸ் கண்டிப்பாக கேட்போம்ல, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,70,000 ரூபா மட்டும் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. தீபாவளி ஆஃபராக நேரில் வந்தால் இந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காப்ல. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. எலெக்ஷன் வரப்போது கம்பீரமாக பியூர் ஒயிட்ல வண்டி தேடுற உங்க நண்பர்களுக்கு மஸ்டா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்தா இந்த எம்காக் பவர்ஃபுல்லான இன்ஜினோட இருக்கக்கூடிய இந்த வண்டியை குயிக்காக கால் பண்ணி பை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அடுத்த ரிவ்யூ உங்களுக்கு வந்துட்டே இருக்கு.